அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசுப்பாக்கிய மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் அதிகாரம் இருபத்தி நான்கு. கேள்வி ஒன்று. தம்மிடத்தில் யார் யார் ஏறி வந்து தூரத்திலிருந்து பணிந்து கொள்ளும்படி கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? மோசே, ஆரோன், நாதாப், அபியூ, இஸ்ரவேலின் மூப்பரில் எழுபது பேர். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஒன்று. கேள்வி இரண்டு. யார் மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம்? விடை மோசே. யாத்திராகமம் இருபத்தி நான்கு இரண்டு. கேள்வி எண் மூன்று. மோசே எவற்றை ஜனங்களுக்கு அறிவித்தார்? விடை கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும். யாத்திராகமம் இருபத்தி நான்கு மூன்று. கேள்வி நான்கு. கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படியும் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னவர்கள் யார்? விடை இஸ்ரவேல் ஜனங்கள். யாத்திராகமம் இருபத்தி நான்கு மூன்று. கேள்வி ஐந்து. மோசே எவைகளை எழுதி வைத்தார்? விடை கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம். யாத்திராகமம் இருபத்தி நான்கு நான்கு. கேள்வி ஆறு. மோசே அதிகாலமே மலையின் அடியில் எதை கட்டினார்? விடை ஒரு பலிபீடம். யாத்திராகமம் இருபத்தி நான்கு நான்கு. கேள்வி எண் ஏழு. மோசே இஸ்ரவேலுடைய பன்னிரண்டு கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே எவற்றை நிறுத்தினார்? விடை பன்னிரண்டு தூண்களை. யாத்திராகமம் இருபத்தி நான்கு நான்கு. கேள்வி எண் எட்டு. சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளாக காளைகளை பலியிட்டவர்கள் யார்? விடை இஸ்ரவேல் புத்திரரின் வாலிபர். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஐந்து. கேள்வி எண் ஒன்பது. மோசே இரத்தத்தில் பாதி எடுத்து எதில் வார்த்தார்? விடை பாத்திரங்களில். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஆறு. கேள்வி எண் பத்து. மோசே பாதி இரத்தத்தை எதின் மேல் தெளித்தார்? பலிபீடம். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஆறு. கேள்வி எண் பதினொன்று. மோசே எதை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தார்?
விடை உடன்படிக்கையின் புஸ்தகம். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஏழு. கேள்வி எண் பன்னிரண்டு. மோசே ஜனங்களின் மேல் இரத்தத்தை தெளித்து என்ன கூறினார்? விடை கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றார். யாத்திராகமம் இருபத்தி நான்கு எட்டு. கேள்வி எண் பதிமூன்று. இஸ்ரவேலின் தேவனை தரிசித்தவர்கள் யார்? விடை மோசே, ஆரோன், நாதாப், அபியூ, இஸ்ரவேலருடைய மூப்பரின் எழுபது பேர். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஒன்பது பத்து. கேள்வி எண் பதினான்கு. தேவனுடைய பாதத்தின் கீழே எவற்றிற்கு ஒப்பாக இருந்தது? விடை நீல கல்லிழைத்த வேலைக்கு ஒப்பாகவும் தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாகவும். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பத்து. கேள்வி எண் பதினைந்து. கர்த்தர் யார் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை? விடை இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினொன்று. கேள்வி எண் பதினாறு. கர்த்தர் மோசேக்கு எவைகளை கொடுப்பதாக கூறினார்? கற்பலகைகள், கர்த்தர் எழுதின நியாயப்பிரமாணம், கற்பனைகள். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பன்னிரெண்டு. கேள்வி பதினேழு. மோசே யோசுவாவோடு தேவ பர்வதத்தில் ஏறி போகையில் மூப்பரிடம் என்ன கூறினார்? விடை நாங்கள் திரும்பி வரும் மட்டும் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள் என்றார். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதிமூன்று பதினான்கு. கேள்வி எண் பதினெட்டு. ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவன் எவர்களிடத்தில் போகலாம் என்று மோசே மூப்பரிடம் கூறினார்? விடை ஆரோன், ஊர். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினான்கு. கேள்வி எண் பத்தொன்பது. மோசே மலையின் மேல் ஏறின போது எது மலையை மூடிற்று? விடை ஒரு மேகம். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினைந்து. கேள்வி எண் இருபது. சீனாய் மலையின் மேல் எது தங்கியிருந்தது? விடை கர்த்தருடைய மகிமை. யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினாறு. கேள்வி எண் இருபத்தொன்று. மேகம் எத்தனை நாள் மலையை மூடியிருந்தது?
விடை ஆறு நாள். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினாறு. கேள்வி இருபத்தி இரண்டு. எந்த நாளில் கர்த்தர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார்? விடை ஏழாம் நாளில். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினாறு. கேள்வி இருபத்தி மூன்று. மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு எதை போல் இருந்தது? விடை பட்சிக்கிற அக்கினி. யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினேழு. கேள்வி இருபத்தி நான்கு. மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி எத்தனை நாள் மலையில் இருந்தார்? விடை இரவும் பகலும் நாற்பது நாள். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பதினெட்டு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.